ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தால், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தாள், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தால், மூவரை ஈன்றெடுத்தால், செத்து பிழைத்தால், சிவனுக்கே பாரியானால், மாண்டு பிழைத்தால் மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்னை சிவகதிதானே. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்திரன் இளம்பிறை போலும் ஈட்டினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நீங்கள் பார்த்துங்கிறது மேல்மலையனூர் அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி ஊஞ்சல் தாலாட்டம் பண்ண தான் பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்கு அம்மாவே தான் குருவாக இருந்து வழிநடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா பல சித்தர்கள், ஞானிகள், ஜோதிடர்கள், குரு பகவான்கள் எல்லாருமே எனக்கு குருவாக வழிநடத்தி எனக்கு வந்து அம்மா வந்து பல பல விதமான பொக்கிஷங்கள்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது எனக்குள்ளே வழி நடத்துகிறாங்க. ஏன்னா வந்து அம்மா வந்து எனக்குள்ளே இறங்கி வந்து பல விஷயங்கள், வி விதைகள், அஷ்டகர்ம பிரயோகங்கள், மந்திர பிரயோகங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நான் வந்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு தான் நிறைய இப்போ இந்த சேனல் ஓப்பன் பண்ணி நிறைய பேர் வந்து இன்றைக்கி ரசிகர்கள் எல்லாமே நிறைய பேர் வந்திருக்கீங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அம்மாவோட இணைப்பு தான். ஏன்னா அம்மாவுக்கு நிறைய பேர் பிடிக்கும். அங்காளம்மனை வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்காது. ஏன்னா மலையனூர் வந்து போனவங்க அத்தனை பேருக்குமே வந்து அம்மா வந்து நிறைய வழிகாட்டலாக இருந்திருக்காங்க. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட மாவட்டம் குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே தான் வந்துருந்தாங்க. இப்போ ஐம்பத்தோரு சக்தி பீடங்களை தலைமை பீடமாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ மலையனூர் போனால் நமக்கு ஒரு பிரச்சனை தீரும். ஏன்னா அம்மா வந்து இந்த இடத்துல வந்து சுடுகாட்டு காளியா மயான காளியா இருந்துட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சாந்த ஸ்ரூபின்னு நினச்சிங்கன்னா சாந்தமாக இருப்பாங்க. உங்களுக்கு வந்து அப்படியே கொஞ்சம் கோபக்காரங்கள்னு நினச்சிங்கன்னா கோபமாக இருப்பாங்க. அந்த மாதிரி அம்மா தான் இது. நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் இந்த இடத்துல வந்தோன்னா நிச்சயமாக திரும் திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், எதிராளி சூழ்ச்சிகள். ஏன்னா நம்ம எதற்காக வந்து நம்ம இந்த பிரச்சனையை வந்து கண்ணி விட்டு அழுகிறோமோ அந்த பிரச்சனைக்கு வந்து நிரந்தர தீர்வு கிடைக்குங்கிறது மலையனூருக்கு வந்து போன அத்தனை பேருக்குமே தெரியும். அவ்வளோ விஷயங்கள் அம்மா கிட்ட நடந்திருக்கு, மிராக்கெல்லாம் நடந்திருக்கு. அதனால தான் பல பேர் இந்த வந்தது வந்தபடியே இருந்துட்டு இருக்காங்க. பல ஊர்கள் நான் சொல்லவே முடியாது. அந்தந்த மாவட்டங்கள் அந்தந்த ஊர்லேருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி, ஐயா நாங்கள் வந்து பஸ்ஸில் ரெண்டு பஸ்ஸு மூணு பஸ்ஸுலாம் வச்சு வந்துக்கிட்டு இருக்கோங்க ஐயா, மலையனூருக்கு அமாவாசை ஊஞ்சல் தலா தாலாட்டு வந்து நாங்கள் மாதந்தோறும் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோங்க ஐயா அப்படின்ட்டு சொல்கிறவங்கன்னா நிறைய பேர். எங்களுக்கு அதை மாதிரி வந்து வழியாக நடத்துகிறாங்க. எங்களுக்கு வந்து குரு குருவாக இருந்து எங்களுக்கு வழி நடத்தி இன்றைக்கி இன்றைக்கி ஒரு ஊர்லேருந்து ஒரு ரெண்டு பஸ்ஸு மூணு பஸ்ஸு வருதுன்னா அதுக்கு எல்லாமே அம்மனுடைய சக்தி தான். அந்த சக்தி ஈடுபாட்டு தான் நிறைய பேர் வர ஆரம்பிக்கிறாங்க. அங்கே இருக்கிற அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அம்மா நீங்கள் போகும்போது சொல்லுங்கம்மா, ஐயா நீங்கள் போகும்போது சொல்லுங்க ஐயா, நாங்களும் வரோம். ஏன்னா மலையனூருக்கு இவ்வளோ பேர் போகிறீங்களே, மாதம் மாதம் அமாவாசை ஊஞ்சல் தாலாட்டெலாம் கலந்துக்கிறீங்க, நாங்களாம் வரணும்னு நினச்சிதாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் பதிவு பண்ணிக்கிட்டே வராங்க.
அவங்க சொல்கிறாங்க, ஐயா எங்களுக்கு வந்து அமாவாசை ஊஞ்சல் வழிபாடுலாம் என்றைக்குன்னு தெரிய மாட்டேங்குது, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் ஐயான்னு சொல்லிட்டு என்னோடய நம்பரை கான்டாக்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அத்தனை பேருக்கு நான் பதில் கொடுத்துட்டு தான் இருக்கேன். நீங்கள் பார்த்துங்கிறது வந்து பெரியாயம்மன். ஏன்னா பெரியாயின்றது அண்டத்துக்கு ஆகாயத்துக்கு நின்னவங்க இல்லையா, அதான் பெரியாயம்மன், அங்காளம்மன் எல்லாமே அவங்க தான். இங்கே வந்து என்ன பெரியாயம்மன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்ன, பிரம்மன் சிரசை மெரிச்சதால் என்ன பண்ணால் அகங்காரமாக வந்து அண்டத்துக்கு ஆகாயத்தையும் நிற்பாங்க. ஏன்னா சிவனுக்கே பயந்து ஓடுறாருன்னா அப்புறம் பார்த்துங்க, பிரம்மனை பார்த்து சிவன் பயந்து ஓடும்போது அவர் வந்து பன்னெண்டு வருஷங்கள் அப்படியே அந்தந்த இடத்துலையும் பிச்சை எடுத்து அவர் கடைசியாக வந்து இங்கே தான் வந்து அவருக்கு வந்து நிவர்த்தி ஆகுது. அப்போ பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஆண்டுகளை வந்து அவருக்கு வந்து பிரச்சனையாக இருக்குதுன்னா அப்புறம் பாருங்கள். ஏன்னா தேவனுக்கும் அதே இதுதான், நீங்கள் தெய்வத்துக்கும் அதே தான். நீங்கள் யார் எந்த தப்பு பண்ணாலும் சரி, தெய்வமாக இருக்கட்டும் மனிதர்களாக இருக்கட்டும், அதுக்கு உண்டான தண்டனை நிச்சயமாக கிடைக்கும்னு தான் பன்னிரெண்டு ஆண்டுகள் நாடு நகரங்கள்லாம் சுற்றி வந்து தான் கடைசியில் வந்து இந்த இடத்துல வந்து அவருடைய பிரம்ம கபாலமானது விடுதலை ஆகுது. அது விடுதலை ஆகணும்னு என்ன பண்ணுறாங்க, அம்மா வந்து காலில் போட்டு மிதித்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆக்ரோஷமாக இருக்கிறாங்க. ஆக்ரோஷமாகும் போது தான் அப்புறம் பிரம்மனே சொல்கிறாரு, நானே உன்னுடைய காலடியில் சரணடைகிறேம்மா, நான் பண்ண தப்புக்கு நான் தெரியாதனமாக தப்பு பண்ணிட்டேன். ஆனால் தான் பார்த்தீங்கன்னா பிரம்மனுக்கு வந்து கோயில்களே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கோயில்கள் இருக்கும், தமிழ்நாட்டிலையும் சரி வெளிநாடுகளும் சரி. ஆனால் வந்து இப்போ விஷ்ணுவுக்கும் வந்து சிவனுக்கும் வந்து ஆலயங்கள் எக்கச்சக்கமான ஆலயங்கள். இதுக்கு காரணம் என்னென்னா அந்த அவதார புருஷன் தான். ஏன்னா பிரம்மன் வந்து படைக்கும் தொழிலே பிரம்மங்கிட்ட தானே இருக்குது. அப்போ அவருக்கு எத்தனை கோயில் இருக்கணும்? நம்மளே நினைப்போம் இல்லையா, நான் நிறைய பேர் படைக்கிறேன், அப்போ எனக்கு வந்து அந்த ஆணவ அகங்காரம் இருக்கக்கூடாதா, சிவன் தான் பெரியவனா, நான் பெரியவனா இல்லையா, விஷ்ணு தான் பெரியவரா அப்படின்ற மாதிரி நம்மளுக்குள்ள ஒரு அகங்காரம் இருக்கும் இல்லையா. அந்த அகங்காரம் என்ன ஆகுதுன்னா அது ரொம்ப அவருக்கு வந்து அதிகமாகுது. அப்போ சிவனுக்கு ஈக்குவலாக நான் இல்லையா, அப்போ நானும் சி பிரம்மனை வந்து சிவனுக்கு ஈக்குவலாகவே என்னை பாவிக்கக்கூடாதா நம்ம தான் அவ்வளோ நீ அகங்காரம் பிடிச்சவனான்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து காலடியில் இது பண்ணிடுறாங்க. அவர் அதுக்கப்புறம் வந்து மன்னிப்பு உணர்ந்து என்ன பண்ணுவாருன்னா, இதுக்கப்புறம் வந்து உன்னுடைய காலடியிலே இருக்கிறேன்னு சொல்லிட்டு தான் இருந்துருவாங்க. அதனால தான் பிரம்மனுக்கு வந்து தனி கோயில்கள் கிடையாது. இது மயான காளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதனால தான் மயான காளியாக இந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. காளிக்கு காளி அவதாரமும் கங்கா எந்த நீங்கள் எந்த ரூபம்னாலும் எடுத்துக்கலாம். அதனால் சக்கரங்கள் போட்டு உட்கார வச்சு அவங்க தொழிலில் தடை, திருமணத்தில் தடை, குடும்பத்தில் கஷ்டங்கள் மாட்டி வதச்சிட்டு இருக்கு அப்படின்னா இன்றைக்கி வந்து திஷ்டி பரிகாரங்கள்லாம் பாட்டி வைத்தியெல்லாம் மறந்துட்டோம். ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட்டு சொல்லிட்டு பல வழிகளில் போயிட்டுருக்கோம். இது மொத்தமாக சேர்ந்து என்னென்னா நம்மளை வந்து அப்படியே ஆட்டி படைக்கும். ரொம்ப காலமாகவே நாங்கள் பத்து வருஷமாக அஞ்சு வருஷமாக நாங்கள் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் திக்கு திணறிட்டு இருக்கிறோம் சார் அப்படின்னு நினைக்கும் போது தான் இந்த பரிகார பூஜைகள்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு இதுலேருந்து விடுதலை ஆகும். ஏன்னா வந்து பரிகாரம்ன்றது என்னென்னா வந்து சிவனுக்கே பிரம்மகத்தி தோஷம் பன்னெண்டு ஆண்டுகள் கழித்து நிவர்த்தி ஆனது தலம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் இங்கே வந்து வந்தது வந்தபடியே இருக்காங்க. அந்த துஷ்ட சக்திகள், கெட்ட சக்திகள், அமானி சக்திகள், எதிரிகளால் சூழ்ச்சி, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த இடத்துல வரும்போது நிரந்தர தீர்வு கிடைக்குது.
இன்றைக்கி அண்ணன் தம்பாளிக்குள்ள அண்ணன் தம்பிக்குள்ளே வந்து பங்காளிக்குள்ளே நிறைய விரோத இதெல்லாம் இருக்குது. நிறைய பேர் நிறைய பேர் கேட்டு வருவாங்க, ஐயா இது மாதிரி அழிக்கணும்னு சொல்லிட்டு வருவாங்க. நாங்கள் அந்த மாதிரி எந்த இதுவும் செய்கிறதில்ல. ஏன்னா அம்மாக்கிட்டே வந்து நீங்கள் ஒப்படைச்சா போதும். என்ன பிரச்சனையாக இருக்கீங்களோ நீங்கள் பண்ண தப்புக்கு தான் நம்ம இப்போ வந்து நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கோம். யார் தப்பு பண்ணினாலும் இங்கே வந்து அம்மா கிட்ட வந்து சரணடைய முடியாது. தப்பு பண்ணியிருந்தால் அதுக்கு உண்டான தண்டனை அனுபவிச்சே தருவேன். நீ தப்பு பண்ணலை, எதுவுமே இல்லை இங்கேயா, நான் என் மேலே எந்த தப்பும் கிடையாதுன்னா அம்மா கிட்ட ஒப்படைச்சிட்டு போங்க. அம்மா இந்த மாதிரி இருக்குது, என்னை சுற்றி நடக்கிற பிரச்சனைலாம் இந்த மாதிரி இருக்குது, என்னை சதி எதிராளிகள்லாம் சதி பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன நிரந்தர தீர்வு கிடைக்குன்னு நினச்சி நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து குத்துனாலும் சரி, ஒரு கோழியை சொருவினாலும், தகுடு எழுதி பேர் எழுதி சொருவினாலும் சரி, அத்தனைக்குமே பலன் கொடுக்குற இடத்துல அம்மா இருந்துட்டு இருக்காங்க. உங்கள் மனசாட்சி என்னவோ அதை நினச்சி குத்தணும். இன்றைக்கி நிறைய பேர் நானும் பார்க்குறேன், வீட்டில் வந்து அண்ணன் அந்த மாதிரி பிரச்சனை, மாமியார் பிரச்சனை, மருமகன் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கே வந்து குத்திட்டு போகிறாங்க. குத்திட்டு போயிட்டு சொல்கிறாங்க, சார் நான் இதுமாரி சொன்னேன் நினச்சேன் சார், நினச்சேன் உடனே அவங்க எங்கள் மாமியார் வந்து இறந்துட்டாங்க சார், எங்கள் மாமியாருக்கு தான் நினச்சி நான் வந்து எங்கள் மாமனார் தான் நினச்சேன், எங்கள் மாமனார் தான் கஷ்டப்படுத்துகிறார், பிரச்சனை பண்ணுறான்னு பார்த்தா எங்கள் மாமியார் இறந்துட்டாங்கன்னா நிறைய பேர் அந்த மாதிரி பல விஷயங்கள் பல இடத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால் என்ன பண்ணுறன்றதை பாருங்கள், யோசனை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செய்கிறோன்னு சொல்கிறது பெருசு இல்லை. இன்றைக்கி வந்து எல்லாமே செஞ்சுட்டு போகலாம். செஞ்சுட்டு போனால் அவனுடைய பலன்கள் வந்து அவங்கள மட்டும் தாக்காது, நாளைக்கு உங்களையும் தாக்கும். ஏன்னா நல்லதுக்கு மட்டுமே நம்ம செய்யக்கூடிய இடத்துல இருந்துட்டு இருக்கோம். அம்மா பார்த்துக்குவாங்கன்னு விட்டுட்டு போங்க. அம்மாவே எல்லாமே இருந்துட்டுருக்காங்க, அவங்களுக்குள்ளே வழி நடத்துகிறாங்க. அவங்களுக்கு தெரியும், படைத்த அவங்களுக்கு தெரியாதா யார் யாருக்கு என்னென்ன இருக்குது, என்னென்ன பண்ணணுன்றது. அதனால் வந்து நீங்கள் வந்து விரோதமாக நினச்சி எலுமிச்சம்பழம் குத்திட்டு போகிறது, கோழியை குத்திட்டு போகிறது, சீட்டு எழுதி குத்த இது பண்ணிட்டு போகிறது, இது எல்லாமே நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி விஷயத்துக்கு போகாதீங்க. எல்லாமே அம்மா கிட்ட உட்காந்து கண்ணீர் விட்டு அழுவுங்க. அம்மா எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நீயே பார்த்துக்கோன்னு சொல்லுங்கள். அம்மா நிச்சயமாக அதுக்குண்டான தண்டனை யாராக இருந்தாலும் கொடுப்பாங்க. தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான். ஏன்னா எந்த நேரத்தில் என்ன பண்ணணுன்றது அம்மாவுக்கு தெரியும். அதனால் வந்து அம்மா கிட்ட முறையிடுறவங்க உட்காந்து இது மாதிரி பிரச்சனை இருக்குன்னு நினச்சி சொல்லுங்கள். இதுமாதிரி தடையாக இருக்கிறவங்க பேய் ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா அதுக்குண்டான பேய்கள், பிசாசுகள், மோகினி, ஏவல், செய்வினை கோளாறு இந்த பாதிப்பில் இருக்கிறது நிச்சயமாக உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அதில் எந்த வித பர்சன் உங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே இல்லை. நூறு பர்சன்டேஜ் வேலை செய்யும். ஏன்னா சுடுகாட்டு மயான காலியாக இருந்துட்டு இருக்காங்க. பிணத்தை இந்த இடத்துல தான் எரிச்சிட்டு இருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, அந்த இடத்துல தான் சக்கரங்கள் போட்டு செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா அந்த பிணத்தை எரிக்கிற கோயிலுக்கு வந்து எந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். ஏன்னா வந்து கோழிக்கு வந்து இந்த கோயில்களுக்கு வந்து கோழி ஆடு பலி கொடுத்தாவே உகர தெய்வமாக ஆகும். இது அதை தாண்டி வந்து பிணத்தையே எரிக்கிறோன்னா அப்போ இந்த இடத்துல வந்து எவ்வளோ பவர் இருக்குன்னு நினச்சி பாருங்கள். அந்த அளவுக்கு பவர் சக்தியான இடம் இந்த இடம் வந்து. அதனால் வந்து இங்கே நிறைய பேர் வந்து ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்து பரிகார பூஜை பண்ணிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அம்மாவை வந்து நிரந்தர தீர்வு கொடுத்துட்ருக்காங்க.
அதனால் வாங்க, அம்மா கிட்ட அருள்வாக்கு கேளுங்க, உங்களை சுற்றி என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெளிவு பண்ணிங்க. தெளிவு பண்ணுறதுக்காக ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறேன் நான். அருள்வாக்கு அம்மா மூலியமாகவே சொல்லுவாங்க, அம்மாவே ஆடி சொல்லுவாங்க, அங்காளம்மனே வருவாங்க. இதுமாரி நான் மயானக்காளி வந்திருக்கிறேன், உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கு, உன்னை சுற்றி இது மாதிரிலாம் நடந்துட்டுருக்கு, இதெல்லாம் பார்த்துட்டு தான் என் இடத்துக்கே நீங்கள் உங்களை வர வச்சேன். ஏன்னா தெய்வ சக்தி உங்கள் கூட இருக்குதுன்னா பார்த்தீங்கன்னா அந்தந்த கோயில்கள்லையும் இந்த முனீஸ்வரனாக இருக்கட்டும், இல்லை அம்மாவுடைய தெய்வமாக இருக்கட்டும், குலதெய்வமாக இருக்கட்டும், எல்லாமே என்ன பண்ணுவோன்னா கொஞ்ச நாள் பொறுத்திருந்து என்ன பண்ணுவோம், அவங்களால முடியாத பட்சத்தில் அம்மாவை காட்டி விட்டுருவாங்க. நீங்கள் மேல்மலையனூர் அம்மா கிட்ட போங்க, அம்மா கிட்ட போனீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அம்மா கிட்ட போங்க, மேல்மலையனூர் கோயிலுக்கு போங்க, நிச்சயமாக உங்களுக்கு இதற்கு உண்டான தீர்வு வந்து நிரந்தரமாக கிடைக்கும்னு சொல்லிட்டு யார் மூலியமாவது உங்களுக்கு நிச்சயமாக சொல்லுவாங்க. மலையனூர் போனீங்கன்னா நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்தி தருவாங்க. அதனால் மலையனூர் போங்க, இங்கே எங்கேயுமே சுற்றாதீங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பத்து இடத்துல பாஞ்சு இடத்துல கழிப்பு செஞ்சோம் சார், நாங்கள் பல இடத்துல பார்த்துட்டோம் சார், இது இந்த பிரச்சனை எங்களுக்கு நிரந்தரமாக தீர்வு கிடைக்கல சார், பேயும் ஓட்டி பார்த்தோம் சார், அங்கங்கே ஓட்டி பார்த்துட்டோம், நிறைய ஏமாந்து போனோம் தான் மிச்சமே தவிர எந்த இடத்துல வந்து தான் எங்களுக்கு வந்து தீர்வே கிடைக்கல சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ மலையனூரில் வந்து போனவங்களுக்கு தான் மாற்றத்தை தெரியும், நிறைய பேருக்கு வந்து மாற்றம் தெரிஞ்சிருக்கு. அங்கங்கே வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க. ஏன்னா அறகுறை வைத்தியங்கிட்டலாம் போய் பார்த்தோம்னா அது வேலையாகாது. ஏன்னா இந்த இடத்துல வந்து மந்திரம் மாந்திரிகம் எல்லாத்துக்குமே கட்டுப்பட்ட இந்த கோயிலுக்கு எல்லாம் வந்து அவ்வளோ பவர் இருக்குது. அம்மா கிட்ட பவர் இருக்குது, என்கிட்ட பவர் இல்லை, நாங்களாம் ஒரு கருவி தான். அதனால் அம்மா நினச்சா நிச்சயமாக தீர்வு கொடுப்பாங்க. நீ அம்மாவை நம்பி வரலாம், எங்களை கூட நம்பணும்னு அவசியம் இல்லை. அம்மா மலையனூர் அம்மாவை நான் நம்பி வரமா, என்னை வந்து திரு நிரந்தரமாக எனக்கு ஒரு தீர்வு கொடுக்கணுமா, உங்களை நம்பி தாம்மா வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு உட்காந்து அழுவுங்க, உட்காந்து இந்த கோயிலை சுற்றுங்க. ஏன்னா இப்போ ஆஸ்பத்திரி போய் போவோம், ஒரு பத்து நாள் சுற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி நினச்சிட்டு வாங்க. இப்போ சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா காலையிலையும் சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவும் சாப்பாடு, மூணு வேளையும் சாப்பாடு போடுறோம். இங்கேயே தங்கி கூட ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்து கோயிலை சுற்றி வரலாம். கோயிலை சுற்றிட்டு டெஸ்ட் பார்த்துட்டு என்ன பண்ணலான்றது நம்ம ஆலோசனை கேட்கலாம். எல்லாம் கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுட்டு போங்க. ஏன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கோவில்கள் வந்து இந்த மாதிரி இருக்குது. இந்த இடத்துல வந்து பிணம் எரிக்கிறதும் இதே இடத்துல தான், இதே இடத்துல தான் சக்கரங்கள் போடுறோம். அதுக்குண்டான பவர் வந்து இந்த இடத்துல வந்து அதிகபட்சமாக இருக்குது. இந்த பாருங்கள், ஆண் பாவை பெண் பாவை பிடிக்கிறது, மேற்கொண்டு மூலிகைகள் எந்த இடத்துலையும் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. அரைகுறை வைத்தியக்காரெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒன்றும் தெரியாது. அவங்களாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா குறிப்பிட்ட ஒரு இது மட்டும் தான் செய்வாங்க. நிறைய பொருள்லாம் வச்சு செய்ய மாட்டாங்க. நம்ம பொருள் எல்லாமே கோழியிலேருந்து பூசணிக்காய், குமிட்டிக்காய் எல்லாமே செஞ்சுக்கிறோம். பகல்லையும் செய்கிறோம், நைட்லேயும் செஞ்சிட்ருக்கோம். அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பரிகாரத்துக்கு உண்டான பூஜைகள் வேணும்னா இந்த இடத்துல வந்து பண்ணலாம். பேயெல்லாம் ஓடலன்னா நிச்சயமாக எங்களை கேட்கலாம். சார் நாங்கள் பேயை ஓட்டிட்டோம், ஓட்டி பார்த்துட்டோம், பல இடத்துல பார்த்துட்டோம், கேட்கல, நீங்கள் கேட்குறீங்க, கேரண்டி கொடுப்பீங்களா? நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி தரோம். போகலன்னு சொன்னால் திருப்பி பணத்தையே கொடுத்துட்றேன் நான். அந்த மாதிரி சவால் விடுறோம். இந்த இடத்துல வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கும்.
ஏன்னா அம்மா கிட்ட தான் இருக்குது. ஏன்னா அம்மா காலிலே போட்டு மிதிச்சவங்க, பிரம்மனே மிதிச்சவங்க. அந்த பேய் பிசாசுகள் மிதிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் கிள்ளி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த இடத்துல வந்தீங்கன்னா நிரந்தரமாக ஒரு தீர்வு கிடைக்கும். சார் நாங்கள் வந்து பல இடத்துல பார்த்துட்டோம் சார்ன்றவங்களுக்கு தான் இந்த பதிவுகள் கொடுத்துட்ருக்கேன். நம்பி வாங்க, அம்மா நிச்சயமாக காப்பாற்றுவாங்க. ஏன்னா பல குடும்பங்கள் அப்படியே நடுவில் பார்த்தீங்கன்னா நைட்டில் பார்த்தீங்கன்னா அழுதுட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் நான் பார்க்குறேன். நைட்டில் தூக்கம் இல்லை சார், ரொம்ப பிரச்சனை சார், உடம்பு அப்படியே மெலிஞ்சிட்டே போகுது சார், வாட்டி வச்சிட்டு சார், நைட்டில் வந்து என் குடும்பமே பண்ணுற மாரி என் கூட வந்து படுத்துருக்கு சார். இந்த மோகிலாம் பார்த்தீங்கன்னா கூடவே படுத்துட்டு இருக்கோம். பொம்பளை பொம்பளை மாதிரி ஆண் பெண் சேர்ந்த மாதிரி சேர்ந்து அவங்கள படுத்து அவங்க நைட்டில் வந்து ரொம்ப இம்சை பண்ணிவிடும். நைட்டே தூங்க மாட்டாங்க. பகலில் தூக்கம் இருக்கிறத மாதிரி நைட்டில் தூங்க முடியாது. அவங்க நாளுக்கு நாள் மெலிஞ்சிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த சத்துக்களை வந்து உரிச்சிடும். உறிஞ்சிட்டு கடைசியில் வந்து சக்கையாக இருக்கிற மாதிரி தான் இட்டுன்னு வருவாங்க. நிறைய பேர் பார்க்குறேன் நான். அதான் சுடுகாட்டு காளி, மயான காளின்னு சொல்லலையே, இங்கே தான் பணம் எரிக்கிறது, அதுதான் அதான் நீங்கள் காமிச்சிட்ருக்கேன். இங்கே தான் உட்கார வச்சு சக்கரங்கள்லாம் போட்டுட்ருக்கோம். இங்கே சக்கரங்கள் போட்டு உட்கார வச்சு செய்கிறோம். அப்போ வந்து கோழி பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான கோழிகள் வந்து இங்கே காவு கொடுத்துட்ருக்கோம். அப்படியே கோழிலாம் அனாவசியமாக பார்க்கலாம், யாருமே எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அந்த கோழியை சாப்பிட்டாவே அவங்க அவங்களுக்கு டேமேஜ். அந்த பிரச்சனை யாருக்காக என்னத்துக்காக செஞ்சுருக்கிறோமோ அந்த கோழி சாப்பிட்டாங்கன்னா அதனுடைய எஃபெக்ட் அப்படியே போய் தாக்கும். இங்கே நாய்கள்லாம் பார்த்தோன்னா கூட முடி இருக்காது நாய்களுக்கு எல்லாமே. ஏன்னா வந்து இந்த ராகு கேது தோஷம் உள்ளவங்க இது எல்லாமே வந்து இங்கே வேலை செய்யும் அற்புதமாக. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது தோஷம், காலதர்ப்ப தோஷம், நாக தோஷம், என்ன தோஷமாக இருந்தாலும் சரி, பிரம்மகத்தி தோஷம், பிரம்மனை பிடிச்ச அந்த பிரம்மகத்தி தோஷம், எந்த தோஷமாக இருந்தாலும் இந்த இடத்துல நிவர்த்தி ஆகுது. ஏன்னா பிணமே எரித்து எந்த கோயிலையும் இதுமாரி பார்த்துருக்க முடியாது. பிணம் எரிக்கிறதையே வந்து பார்த்துருக்க முடியாது. இந்த கோயில் வந்து ஒரு அபூர்வமாக பண்ணிகிட்ருக்கோம். ஆதி காலத்துலேருந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இங்கே தான் வந்து எரிப்பாங்க. அந்த சாம்பலை தான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த சாம்பல், சுடுகாட்டு சாம்பலை தான் நாங்கள் வந்து விபூதியாகவே கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ தான் வந்து அந்த விபூதியை எடுத்துகிட்டு இந்த சுடுகாட்டு சாம்பலை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறோன்னா, இங்கேயும் வந்து பொட்டலம் கட்டி வச்சுருப்பாங்க சுடுகாட்டு சாம்பல். இன்றைக்கி அந்த கபாலெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு அதில் சுடுகாட்டு சாம்பலை போட்டு அதை பாருங்கள், பிணை எரிக்கிற சாம்பல் தான் இங்கே இருக்குது. இந்த சாம்பலை வாங்கிட்டு போனீங்கன்னா வச்சிங்கன்னா போதும். அம்மா வச்சு வேப்பிலை மந்திரம்லாம் அடித்து அந்த விபூதியை எடுத்து அதை தலையில் வச்சிங்கன்னா போதும். அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கிறவங்களும் சரியாயிடும். உடம்பு சரியில்லை, ஒரு காய்ச்சலாக வராங்க, உங்களுக்கு வேப்பிலை மந்திரம் போட்டு இதை விபூதியாக எடுக்கலாம். இல்லை சார் எனக்கு வேப்பிலை மந்திரமே தெரியல சார், அம்மாவை நினச்சி நீங்கள் அப்படியே இட்டிங்கன்னா போதும். அதுதான் நிறைய பேர் கபாலம், பிரம்பு, அம்மனுடைய எல்லா பொருளும் வாங்கி வைக்கிறாங்க. வீட்டில் வாங்கி வச்சு அம்மனுக்கு என்னென்ன உகந்த பொருளோ அத்தனையுமே சார் நான் வாங்கி வைக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார், வாங்கி வைக்கலாம். ஏன்னா ஆசைப்பட்டால் தான் அதை வாங்கி வைக்க முடியும். அம்மா அருள் இருந்தால் தான் நிச்சயமாக வாங்கணுன்ற எண்ணமே தோணும். எல்லாருக்குமே எல்லாருமே வாங்கி வைக்கணும்னு தோணாது. என்கிட்ட ஃபோன் பண்ணுவாங்க, சார் நான் பிரம்பு வாங்கி வைக்கலாம்னு நினைக்கிறேன் சார், வாங்கி வைங்க தாராளமாக. அம்மா என்கிட்ட இருக்கு, என்கிட்டயே தான் சார் இருக்கிறாங்க, சின்ன வயசுலேருந்து இருக்கிறாங்க. அவங்க என்ன காரணத்துக்காக வந்தாங்கன்றது அப்புறம் போக போக தானாகவே தெரிய ஆரம்பிக்கும். அவங்க உங்களுக்கு வந்து ஏன்னா வந்து ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து இது பண்ணுவாங்க, அதாவது பார்த்தீங்கன்னா மந்திரங்கள் சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அம்மா வந்து வழி நடத்தி அருள்வாக்கு சொல்லுவாங்க, குருமேடை அமைப்பாங்க. யார் யார் யாருக்கு எந்த இதை தேர்ந்தெடுத்தாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து கூட இருந்து நமக்கு வழி நடத்துவாங்க. அம்மா வந்து இன்னைக்கு நிறைய பேர் கட்டில் இருக்கிறவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. நானும் நிறைய பேர் பார்க்குறேன். சார் சாமி ஆடி இருந்தேன் சார், நல்லா இருந்தேன் சார், இப்போ கட்டில் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பல பிரச்சனை, உடம்பு ரீதியான பிரச்சனை, ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்ன காரணம்னா அவங்களுக்கு வந்து அந்த வழிபாட்டு முறைகள் தெரியல. அம்மா போயிட்ட பிறகு பல விஷயங்கள் சோதனை காட்டுவாங்க, பல பிரச்சனைகள் வீட்டில் வந்து. ஏன்னா அம்மா வந்து நல்ல சக்தியாக இருக்கிறது வெளியே போயிடுச்சுன்னா கெட்ட சக்தி உள்ளே வந்துடும். கெட்ட சக்தி உள்ளே வந்துச்சுன்னா நீங்கள் பிரச்சனை இருந்து பணப்பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை எல்லாமே நஷ்டமாகவே போயிட்டுருக்கும். அது அவங்களுக்கே தெரியல எதனால் இந்த பிரச்சனை வந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க தேடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சொல்லுவோம், சார் இதுமாதிரி அம்மா வந்து உங்கள் மேலே இருந்த அம்மா வந்து போயிருக்காங்களா, அதை நிச்சயமாக மீண்டும் வர வச்சுங்க, வர வச்சிங்கன்னா தான் இந்த குடும்பம் வந்து மேலும் மேலும் வளரும். வளர்ந்தாதான் தான் நல்லது. ஏன்னா அந்த அம்மா இருந்தாங்கன்னா நிச்சயமாக அந்த குடும்பத்தை மேலும் மேலும் செழிப்பாக ஆக்கிட்டே போவாங்க. நீங்கள் சுடுகாட்டு சாம்பலை தான் பார்த்துட்ருக்கீங்க. இது பிணை எரிஞ்ச சாம்பல், அதாவது பிணத்தை எரிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அந்த சாம்பலை தான் வந்து நாங்கள் உள்ளேயே வச்சுருக்கிறோம். நீங்கள் கேட்குறவங்க அத்தனை பேருக்குமே தருவாங்க. சுடுகாட்டு சாம்பல் இருக்குது, முடிகயிறு இருக்குது, தாயத்து இருக்குது, தகுடு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஏன்னா மந்திரம் மாந்திரிகம் அம்மாவுக்குள்ளே வந்து எல்லாமே கட்டுப்படுத்துன்றது இந்த கோயிலோடைய ஐதீகம். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. மயான காளி இங்கே நிறைய பேர் வரவங்க இந்த மயான காளியை மட்டும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா கேட்டிங்கன்னா இது ஷெட்டு மாதிரி மேலே வந்து ஷெட்டு போட்டிருப்போம், அதனால் வந்து நிறைய பேர் தெரியாது. அம்மாசி வரவங்களுக்கு தான் தெரியும் ஏதோ ஒரு லைன் ஃபார்ம் ஆகிருக்குது இங்கே என்னன்னு பார்த்துட்டு வந்து அதில் லைனில் நின்று சாமி தரிசனம் பார்த்தவங்க நிறைய பேர். அதான் கொமிட்டிக்காய், ஊமத்தங்காய், எலுமிச்சங்காய், பூசணிக்காய் எல்லாமே கிடைக்கிது. சாதாரணமாகவே வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தீங்கன்னா இதுமாரி ஜிஷ்டி மாதிரி கழிச்சிட்டு போகலாம். இல்லை சார் எங்களுக்கு வந்து குடும்பத்திலே வாட்டி வதைங்கன்னு சொன்னால் எல்லாருமே உட்கார வச்சு அதுக்குண்டான சக்கரங்கள் மந்திரங்கள்லாம் போட்டு செஞ்சிங்கன்னா அதுக்குண்டான பலன்கள் கிடைக்கும். பாருங்கள், எல்லாமே வந்து அம்மனுக்காக தேவக்கனிகள் சொல்லுவாங்க. தேவக்கனிகள் எல்லாமே தேவனுக்காக படைக்கப்பட்டது. அந்த பூசணிக்காவே கடைசியில் வரம் வாங்கும்போது என்ன கேட்டிருக்குன்னா, நான் வந்து என்னை பயன்படுத்தணும்னு சொல்லுவேன், நீ நீ என்னடா பண்ண சொல்கிற அப்படின்வான். கேட்கும் போது அவர் என்ன பண்ணுவார், நான் எதையுமே செய்யலை, ஆனால் இருந்தாலும் நான் போகும்போது யாருக்காவது உதவியாக இருக்கட்டுமேன்னு சொல்லும் போது தான் இந்த பூசணிக்காவை வந்து நீ ப பிறப்ப, அதனால் வந்து இந்த பூசணிக்காய் வந்து இதுக்காக பயன்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு ஜிஷ்டிக்காக பயன்படுத்துவாங்கன்னு சொல்லும் போது ஓகேன்னு சொல்கிறார். அதனால தான் நீங்கள் பூசணிக்காவோட யாருமே திருட மாட்டாங்க. பூசணிக்காய் வந்து தோட்டத்தில் படித்தாங்கன்னா அந்த சாபமாக அவங்களுக்கு வந்துருமா. அதனால் அந்த தோட்டத்தில் படிக்கிறவங்க கூட ஒரு பணத்தை ஏதோ வச்சுட்டு தான் ஐம்பது ரூபா நூறுரூவா வச்சுட்டு தான் பூசணிக்காய் பறிக்க முடியும். அந்த மாதிரி வரம் வாங்கியிருக்கு. ஒவ்வொரு கனிகளும் தேவ கனிகள்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்கள். கொமுட்டிக்காய், ஊமத்தங்காய், பூசணிக்காய் எல்லா காய்களும் அங்கேருந்து சொருவாங்க, ஃபோட்டோ சொருவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தகுடில் எழுதி பேர் எழுதி சொருவிட்டு போவாங்க, கோழியை சொருவிட்டு போவாங்க. எல்லாமே பார்க்கலாம். எந்த கோயிலையும் இந்த மாதிரிலாம் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. நீங்கள் இங்கே பார்க்குறது ஒரு பெரிய ஒரு விசேஷமாக இருக்கும். பாருங்கள், உயிரோட கோழியை வந்து குத்திட்டு அப்படியே சூடத்தில் குத்திட்டு போவாங்க.
இதனால் நிறைய மாற்றங்கள் அவங்களுக்குள்ள பெரிய பெரிய பிரச்சனைகள், பூட்டு போடுறதுலேருந்து எல்லாமே அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு போகிறாங்க. அது வந்து அவங்களுக்கு பலன் கொடுக்கறதால தான் நிறைய பேர் வராங்க. இந்த இடத்துக்கு வந்து போனவங்களுக்கு கெட்ட சக்திகள், துஷ்ட சக்திகள், அமானுஷ சக்திகள்லாம் வந்து பிரச்சனையே இருக்காது. அதனால் ஏன்னா வந்து மாதம் மாதம் வரும்போது என்னென்னா அந்த சக்தியானது அவங்களுக்கு வந்து கிட்டே நெருங்க முடியாது. ஏன்னா அம்மனுடைய பாதுகாப்பாக இருக்கும்போது தான் இந்த மலையனூர் கோயிலுக்கு வர முடியும், இல்லைன்னா வரவே முடியாது. நீ எவ்வளவு தான் இது பண்ணாலும் சரி, மலையனூருக்கு வரணும்னு நினச்சா அம்மாவுடைய ஆணை இருக்கணும். அம்மா வந்து உனக்கு அனுமதி கொடுக்கணும். இல்லைன்னா வர வழியில் நின்றுடுவீங்க. சார் நாங்கள் வரணும் கிளப்பிட்டோம் கிளம்பிட்டோம் சார், மூணு தடவை வந்து வந்து நின்று போயிட்டோம் சார். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கிளம்பும் போதெல்லாம் ஏதோ ஒரு பிரச்சனை வருது சார், வர முடியல சார், மலையனூருக்கு வரணும்னு நினைக்கிறோம், ஆனால் வர முடியாமல் போயிடுச்சு சார். நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது காரணம் என்னென்னா அம்மாவுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் இந்த எல்லைக்குள்ளே வர முடியும், இல்லைன்னா யாராலும் இந்த எல்லைக்குள்ளே வர முடியாது. அம்மா வந்து ஐம்பத்தோரு சக்தி பீடங்களை தலைமை பீடமாக இருந்துட்டு இருக்காங்க. பாருங்கள், முடிகயிறு கட்டிட்டு இருக்காங்க. இந்த முடிகயிறு தான் நம்ம மந்திரம் கொடுத்துருக்கோம். ஓம் காளி பகவதி பைரவி என்னை அந்த மந்திரங்கள்லாம் வந்து உடற்கட்டு மந்திரங்கள். இந்த மந்திரத்தை பயன்படுத்துங்க, நிச்சயமாக அதுக்குண்டான பலன்கள் கிடைக்கும். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, சுடுகாட்டு காளிக்கிட்ட வந்து எல்லாருமே வந்து மந்திரம் சொல்லி கயிறு கட்டிட்டு போகிறாங்க. அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. பார்க்காதவங்க இந்த அம்பாளையும் வந்து பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு வந்தீங்கன்னா மு முடிஞ்ச வரைக்கும் ஊஞ்சல் தாலாட்டு பாருங்கள். மயான காளிக்கிட்ட போய் பாருங்கள். ஏன்னா உள்ளே போய் பார்க்குறது பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஆகலாம், நாலு மணி நேரம் ஆகலாம். அதனால் சொல்ல முடியாது எந்த டைமில் நமக்கு சாமி வந்து எந்த டைமில் நம்ம பார்க்கணுன்னு இருக்குதோ அந்த டைமில் தான் நமக்கு வரம் கொடுக்க முடியும். நீங்கள் போய் லைனில் நின்றுட்டு சார் எனக்கு கிட்ட போக முடியல சார் தகராறு பண்ணால் கூட ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அம்மாவுடைய உத்தரவு இருக்கணும், நீ இந்த டைமுக்கு தான் நீ என்னை பார்க்க வரணும் அப்படின்றது இருக்குது. தேவுடு காத்து தான் போய் ஆகணும். ஏன்னா வந்து மற்ற கோயில்களில் எப்படியோ அது வேறு. ஏன்னா மலையனூருக்கு சக்திக்குன்னு ஒரு ஒரு இது இருக்குது. அதனால் ஒரு டைமிங் பொறுத்து எவ்வளோக்கு எவ்வளோ தே அதாவது பக்தன் வந்து நின்று காத்திருந்து போவானாம், எவ்வளோ நேரமாக இருந்தாலும் சரி. ஏன்னா அம்மாவுடைய பார்வை வந்து இந்த டைமில் தான் நீ பார்க்கணுன்னு இருக்குது. அது வரைக்கும் கெட்ட யார் போனாலும் லட்ச ரூபா செலவு பண்ணாலும் பார்க்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த அம்மாவுடைய அமைப்பே பார்த்தீங்கன்னா புத்து வந்து முன்னாடி இருக்கும், பின்னாடி வந்து அம்பாள் இருப்பாங்க. சின்ன ஒரு கேப் தான் இருக்கும். அந்த புத்தை சுற்றி வந்தாவே வந்து நின்று பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சின்ன கேப்பில் பார்த்துட்டு உடனே திரும்ப சொல்லுவாங்க, சார் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நின்று சார், கிட்ட போய் பார்த்த உடனே உடனே போங்கன்னு சொல்லிட்டாங்க சார், எனக்கு ரொம்ப கஷ்டமாக சார்ன்னுவாங்க. அது வேறு வழி இல்லை. அந்த மாதிரி சொல்லும் போது தான் நீங்கள் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் பொறுத்து வர்றீங்க, எல்லாருமே பார்க்கணும். அதனால் வந்து அதுக்கு உண்டான டைம் தான் நம்ம ஒதுக்கி கொடுத்துருக்காங்கன்னு நினச்சிட்டு இப்போ அம்மா வந்து அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அலங்காரம் பண்ணும்போது அவங்க மனசில் நினச்சிக்கிட்டு ஒரு தியானம் அப்படியே நின்று பார்த்துட்டு அப்படியே போனீங்கன்னா அம்மா உங்கள் கண்ணுக்குள்ளே வரணும். வெளியே போய் உட்காந்திங்கன்னா தியானம் பண்ணும்போது அம்மாவுடைய அப்படியே கண் பார்வை நமக்கு நேராக தெரியும். ஏன்னா பக்கத்தில் சிவன் இருப்பார். அம்மா வந்து ஜெகஜோதியாக ஜொலிச்ச மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா தங்க கலசத்தில் போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம், தங்கமாக அப்படி ஜொலிப்பாங்க. இது எவ்வளோ பேருக்கு இந்த அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும்? நிச்சயமாக கிடைக்க வாய்ப்பு இல்லை. தங்கம் மாதிரி ஜொலிக்கிற இது வந்து கிடைச்சதில்ல. நானே போய் ரெண்டு மூணு தடவை போய் பார்ப்பேன், உள்ளே போய் நின்று பார்ப்பேன், காலையிலே பார்ப்பேன். அம்மா பார்க்கும்போது ரொம்ப நேரம் பார்க்கணுன்ற எண்ணம் தான் தோணும். ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, பக்தர்கள் நிறைய பேர் வழியில் நின்றுங்கிறான்றதால என்ன பண்ணணும்னா பார்த்துட்டு உடனே திரும்பிடும். ஏன்னா ஒரு செகண்ட் பார்த்தாவே போதும், அம்மாவை அப்படியே தங்கத்தில் அப்படியே ஜொலிக்கிறது வந்து வெளியில் உட்காந்து தியானம் பண்ணும்போது அம்மா கண்ணுக்குள்ளே வரணும்.
நம்ம கண்ணுக்கு முன்னாடி நிற்கணும், அதுதான் நம்ம சொல்கிறது. அதான் நீங்கள் மயான காளி தான் பார்த்துருக்கீங்க. இந்த காளிக்கு தான் இவ்வளோ பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அதனால் மந்திரங்கள் சக்கரங்கள் இந்த கலியுகத்துக்கு எல்லாருக்குமே தேவை. அதனால் எல்லாருமே மந்திரத்துக்குள்ளே வாங்க, சக்கரங்களுள்ள போடுங்க. ஏன்னா அவங்க எல்லாமே பயன்படுத்த ஆதி காலத்தில் பயன்படுத்திய சித்தர்கள் எல்லாருக்குமே பயன்படுத்தியிருக்காங்க. அதெல்லாம் இந்த இந்த காலகட்டத்தில் கலியுகத்தில் நம்ம பயன்படுத்தக்கூடிய இடத்துல வந்துட்டுருக்கோம். மனிதனுக்கு தேவை என்பதை அவங்க உணர்ந்தே அவங்க எழுதிட்டு போயிருக்காங்க. மனிதருக்கு பிற்காலத்தில் வந்து கலியுகம் வாழ்க்கை இப்படி சிறப்பாக இருக்காது, பிரச்சனையோடு தான் இருப்பாங்க. அந்த பிரச்சனையை வந்து முடிவு கிடைக்கணும்னா இதுமாரி மந்திரம் மாந்திரிகத்துக்குள்ளே வாங்க, கற்றுக்குங்க, மந்திரத்தை கற்றுங்க. ஏன்னா மந்திரங்கள் ஒழிக்கின்ற வீட்டில் வந்து பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லுவாங்க, துஷ்ட சக்திகள் அணுகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து மந்திரங்களை வந்து உட்காந்து தியானம் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் டெய்லி வந்து ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகுவன பட்சியை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டினி சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. அதனால் வந்து இந்த கட்டு மந்திரங்கள் சொல்லி தான் இந்த மந்திர கயிறுலாம் நாங்கள் வச்சுருக்கோம். அம்மா மேலேயே போட்டிருக்கோம் பாருங்கள். எல்லா கலருக்கும் அம்மா வந்து சொந்தக்காரி. நீங்கள் ஒன்றா கருப்பு சிகப்பு அப்படி நிறங்கள் மாறி போயிடலாம். ஆனால் அம்மாவுக்கு வந்து எல்லா கலர்களும் ஒன்று தான். அதனால தான் நவ கிரகங்களே வந்து அம்மாவுக்குள்ளே அடக்கம். யாராக இருக்கட்டும், சனீஸ்வரனாக இருக்கட்டும், இல்லை எவ்வளோ இதுவாக கிரகங்களாக இருக்கட்டும், எந்த கிரகங்கள் ஆட்டி படைச்சாலும் அம்மாவுக்கு வந்து எல்லாமே அடக்கம் தான். அதனால தான் அந்த கயிறுகள் நம்ம எல்லாம் கொடுத்துட்ருக்கோம், அதான் கட்டிகிட்டு இருக்காங்க, அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா சம்மாசம் வார மாதம் மாதம் வரீங்கன்னா நம்ம சுடுகாட்டு சாம்பல், அதான் அந்த பிணத்தை எரிக்கிற சாம்பலும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பிரம்பு இருக்குது பாருங்கள், ஜாட்டி இருக்குது, பிரம்பு இருக்குது, அம்மனுடைய புற்று மண் கிடைக்குது, எல்லா இடத்துலையும் கிடைக்கும். கயிறு எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இந்த கயிறு வந்து ஒரு மாதம் தான் அதனுடைய வேல்யூவேஷன். அதுக்கு மேலே வந்து அதை பயன்படுத்த முடியாது. ஏன்னா சக்தி இழந்துடும். அந்த ஒரு மாதம் வரைக்கும் தான் அதை பயன்படுத்த முடியும். அதனால் மாதம் மாதம் வந்து கயிறை மாற்றி வேறு வேறு கயிறு போட்டுங்க. பத்து ரூபா தான் செலவு பண்ண போகிறீங்க, ஒன்றும் பெரிய செலவுலாம் கிடையாது. அதனால் பெரிய மாற்றம் உங்களுக்கு உணருதுன்னா பரவாயில்ல, கட்டிங்க போங்க. வீட்டில் இருக்கிறவங்க பசங்க இருக்கிறாங்களா, வீட்டில் இருக்கிறாங்களா, அவங்களுக்கெல்லாம் உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதேமாதிரி கயிறு வாங்கின்னு போய் வீட்டில் கட்டுங்க, அவங்களுக்கு கட்டி விடுங்க. அம்மாவை மனசில் வேண்டிக்கிட்டு அம்மா எந்த நோய் நொடி இல்லாமல் எந்த குறையில்லாமல் நல்லபடியாக வச்சிருமான்னு சொல்லுங்கள். நிறைய பேர் பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட்டுன்னு போகாமல் இந்தமாதிரி கோயிலுக்கு வரும்போது அம்மா வந்து நிச்சயமாக காப்பாற்றுவாங்க. நிறைய பேர் ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட்டே நல்லா செலவு பண்ணிக்கினே இருப்பாங்க. அது செலவு பண்ண தேவையில்ல, கோயிலுக்கு வரணும்னு சுற்றினாவே போதும். நிச்சயமாக அந்த அந்த தெய்வ சக்தியானது நமக்குள்ளே எனர்ஜியாக இருந்து நமக்கு உள்ள வழி நடத்தும். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த இடத்த தான் பிணை எரிக்கிறது எல்லாமே இந்த இடத்துல தான் பிணை எரிச்சிட்ருக்கோம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதனால் அம்மனுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் வேணும்னா வந்து மேல்மலையனூருக்கு நம்பி வாங்க. மலையனூர் நம்பி வந்தால் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும்.
மலையனூர் வந்தால் மாற்றத்தை ஏற்படும். மாற்றத்தை ஏற்படுத்த நாங்கள் தரத்துக்கு ரெடியாக இருக்கிறோம். அதனால் வாங்க, மாதம் மாதம் அமாவாசைக்கு ஊஞ்சல் வழிபாடுகளை கலந்துங்க. உங்களுடைய துஷ்ட சக்திகளை அண்டாத அளவுக்கு நம்மளை பாதுகாப்பு பண்ணிக்கிறோம். அந்த பாதுகாப்பு பண்ணுற இடத்துல தான் நம்ம வந்துட்டுருக்கோம். இதுக்கு உள்ளே வரும்போது அந்த துஷ்ட சக்திகள் வெளியே ஓடிடும். உங்களுக்கு பிடிச்ச அத்தனை சக்திகளும் சரி, கெட்ட சக்திகள்லாம் அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக வெளியே போயிடும். அதனால தான் வந்து மாதம் மாதம் அமாவாசை தூரம் வந்து வந்தபடியே வந்துட்டுருக்காங்க. அம்மா கிட்ட வந்து நிறைய பேர் வந்து வரம் வாங்கிட்டு இருக்காங்க. அம்மா நிச்சயமாக அதுக்கு உண்டான பலன்கள் கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா பேய், பில்லி, சூன்யம், செய்வினை கூடாது, உடல்நிலையால் பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேருக்குமே அம்மா வந்து விடுதலை பண்ணுற இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மிகவும் சக்தி வாய்ந்த உடற்கட்டு மந்திரம் ஒன்று ஒன்று சொல்கிறேன், அதையும் நீங்கள் எழுதி வச்சுங்க. ஓம் உமா மகேஸ்வரன் முன்னிற்க, பாதமிரண்டும் பூமி தேவி காக்க, கணுக்காடு இரண்டும் கணபதி காக்க, தொடையும் முந்தியும் துர்கை காக்க, வயிறும் மார்பன் வயிரவன் காக்க, கழுத்து புஜமும் கதிர்வேல் காக்க, கண்ணும் புருவமும் காளி காக்க, முகமும் கபாலம் மும்மூர்த்தி காக்க, ஓம் உம் வம் சம் சிவசிவா கட்டு கட்டு என் தேகம் முழுதும் சங்கு சக்கரத்தால் கட்டு, பகைவர்களை கட்டு, பிசாசுகளை கட்டு, ஏவலை கட்டு, இந்திரன் முதல் ஈசானிய கட்டு, நான் தொட்ட மந்திரம் எட்டு திசை பதினாறு கோணமும் உன்வசமாக ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. பொறுமையாக தான் சொல்லியிருக்கேன். அந்த மந்திரத்தை வந்து எழுதிங்க. ஓம் காளி பகவதி பைரவி என்னை எதிர்த்து வந்த எதையும் கட்டு, கடுகவன பட்சியை கட்டு, மிருகத்தை கட்டு, ஓம் காளி ஓம் ருத்ரி ஓங்காரி ஆங்காரி அடங்களை கட்டினின் சபையை கட்டு, சத்துரை கட்டு, எதிரியை கட்டு, எங்கேயும் கட்டு, சிங் வங் லங் லங் ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் ஸ்ரீம் க்ளீம் வாம நம சுவாகா. இந்த மந்திரக்கட்டெல்லாம் எழுதி பயன்படுத்துங்க. தமிழில் இருக்கிறவங்க தமிழ்லேருந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணி உங்கள் மொழிக்கு மாற்றி மாற்றிட்டு உட்காந்து அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அடுத்தது நான் சொல்லக்கூடிய மந்திரங்கள் எல்லாமே ஒன்று ஒன்று புதுசு புதுசாக வந்துகிட்டே இருக்கும். அது மேற்கொண்டு சக்கரங்கள் எல்லாமே கொடுக்க போகிறோம். அதை எல்லாமே பயன்படுத்துங்க. பயன்படுத்தினா நிச்சயமாக இந்த கெட்ட சக்தி துஷ்ட சக்தியிலிருந்து நம்ம விலகி நல்லபடியாக சொகுசாக வாழ முடியும். அதான் நான் சொல்லியிருக்கேன். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம். மேல்மலையனூர் தலைமை பூசாரி பூபதி ராஜா.